घृतं दुहाना विश्वतः प्रवीता यूयं पादस्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ விஸ்வத பிரபீதா யூயம் பாதஸ்வஸ்திபிः சதான முஞ்சாமி த்வா ஹவிஷா ஜீவநாயகமஜ்ஞாதயக்ஷ்மாதுதராஜயக்ஷ்மான் கிராஹிர்ஜக்ராஹயதி வைததேனந்தஸ்ய இந்திராக்னி பிரமுமுக்தமேனம்.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वै तदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
ஓம் நமச்சிவாயா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Beyond Medias நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போது இதிலேருந்தே நம்மளுக்கு தெரியும், நாம் இன்றைக்கி ஒரு முருகன் சம்பந்தப்பட்ட ஸ்தலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோன்னு. முருகன் என்றாலே வந்து அழகு, முருகன் என்றாலே தமிழ், முருகன் என்றாலே ஜோதிடம். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் சிக்கல் அப்படிங்கூடிய ஒரு தலத்தில் இருந்து அவர் வந்து ஒரு சிறப்பான அருளை தருகிறார். அங்கே வந்து வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு நாம் இப்போ இந்த தலத்தினுடைய தல வரலாறு, அந்த தலத்தினுடைய சிறப்புகள், அந்த தலத்தினுடைய விசேஷ நாட்கள், இதையெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பொதுவாக வந்து அறுபடை வீடுன்னா பார்த்திங்கன்னா இந்த திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, அதே போல் வந்து திருமாலிருஞ்சோரி என்று சொல்லக்கூடிய பழமுதிர்ச்சோலை, இந்த ஆறுன்னு தான் சொல்கிறோம். ஆனால் இதில் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத ஒரு நாலு படை வீடு இருக்குது. அது வந்து என்ன ஸ்தலங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, முருகனுடைய சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் வந்து சிக்கல், பொரவச்சேரி, எட்டுக்குடி, எண்கண் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு ஸ்தலங்களும் அறிவிக்கப்படாத வந்து உங்களுக்கு அறுபடை வீடுகளாக வந்து திகழ்கிறது. இதில் இந்த ஸ்தலத்தில் நாம் இன்றைக்கி சிக்கல் என்ற ஸ்தலத்தை பற்றியும் பொரவச்சேரி என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு முருகப்பெருமான் உரையும் இந்த இரண்டு ஸ்தலங்களுடைய ஸ்தல புராணத்தையும் சிறப்புகளையும் பற்றி நாம் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சிக்கல் என்று சொல்லக்கூடிய இந்த தலத்தினுடைய தல வரலாறு சிறப்புகளை பார்த்துருவோம். இந்த சிக்கல் வந்து மல்லிகாரண்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். மல்லிகை என்றால் மல்லிகை மலர், ஆரண்யம் என்றால் காடு. இந்த ஸ்தலத்தினுடைய தலமரமே வந்து மல்லிகை தான். இது வந்து மல்லிகை மரங்கள் நிறைந்த ஆரண்ய காட்டுப்பகுதியாக ஒரு காலத்தில் திகழ்ந்தது. என்னுடைய தலபுராணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வசிஷ்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமுனிவர், அதாவது வந்து அந்த ஏழு முனிவர்கள் இருக்காங்க இல்லையா, சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய அந்த முனிவர்களில் ஒரு முக்கியமான ஒரு மகரிஷி ஆவார். இவர் வந்து ராமன் தசரதனுக்கு வந்து இவர் வந்து ராஜ ரிஷியாக, அந்த நாட்டினுடைய ராஜ ரிஷியாக வந்து பதவி வகித்தவர். இவர் வந்து தினந்தோறும் வந்து ஒரு சிவபெருமானை வந்து வழிபடுவது அவருக்கு வழக்கம். அவர் இந்த பக்கம் வந்து தேச சஞ்சாரம் வரும்போது ஒரு சிவாலயத்தை வந்து வழி பண்ணணும்னு நினைக்கும்போது அப்போ அசரீரி வாக்கா வசிஷ்ட மகரிஷியை நீங்கள் வந்து மல்லிகை நிறைந்த மல்லிகை ஆரண்யத்துக்கு செல்லுங்கள், அங்கே வந்து உங்களுக்கு நாங்கள் தரிசனம் தரோங்கிறாரு. அவர் அந்த பகுதிக்கு இந்த பகுதிக்கு மல்லிகை வனங்கள் நிறைந்த இந்த பகுதிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குளம், அந்த குளத்தில் வந்து தண்ணி இல்லை, அதில் ஃபுல்லாக வந்து பாலாக இருக்கிறத பார்த்து இவர் வந்து ஆச்சரியப்படுறார். இது எப்படி வந்து குளத்தில் தண்ணி இல்லாமல் பால் இருக்குது அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய ஞான திருஷ்டினால் அறியும் போது அது என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கிறார். ஒரு முறை வந்து இந்த காமதேனு வந்து கேட்டதை வழங்கக்கூடிய காமதேனுக்கு வந்து கொஞ்சம் கர்வம் அதிகமானதுனால அந்த கர்வத்தை அடக்கிறதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணுறார், அதுக்கு ஒரு சோதனையை வைக்கிறார். அதாவது அதுக்கு உணவு கிடைக்காமல் செய்யுமாறு வந்து ஒரு செயற்கையான பஞ்சத்தை வந்து உருவாக்கிறார். அப்போ அந்த பசி வேதனையால் துடித்த அந்த காமதேனு பசுவானது என்ன பண்ணுறதுனாக்கா எல்லா பக்கமும் அது வந்து உணவு தேடி அலைகிறது, உணவு கிடைக்கல. கடைசியில் வந்து ஏதோ ஒரு இறந்து கிடந்த ஒரு மிருகத்தினுடைய புலால் என்று சொல்லக்கூடிய அந்த இறைச்சி மாமிசத்தை வந்து அது உண்ண ஆரம்பிக்கிறது. அப்போ வந்து சிவன் தோன்றி, உனக்கு நான் வைத்த சோதனையில் வந்து நீ வந்து பசி தாங்காமல் வந்து நீ தோல்வி அடைஞ்சிட்ட. மிருகங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புலி, சிங்கம் இந்த சொல்லக்கூடிய மிருகங்கள் தான் வந்து புலாலை வந்து உண்ணும். அதனால் உன்னுடைய முகம் புலியினுடைய உருவமாகவும் உன்னுடைய உடல் வந்து காமதேனு என்று சொல்லக்கூடிய இந்த பசுவினுடைய உருவமாகவும் மாறட்டும்னு சொன்ன உடனே இதை கேட்டு காமதேனு வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுது அதனுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கெஞ்சுகிறது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த மல்லிகை ஆரண்யம் என்று சொல்லக்கூடிய இந்த சிக்கல் என்ற பகுதியில் வந்து என்னை நீ தரிசனம் செய்யும் பொழுது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும், மறுபடியும் உன்னுடைய அந்த இழந்த பதவியை நீ பெறுவேன்னு அவர் சொல்கிறார். அதுபோல் இந்த ஸ்தலமான இந்த மல்லிகை ஆரண்யம் சிக்கல் என்ற பகுதிக்கு வந்து அது இறைவனை நினைத்து தவம் இருந்து தன்னுடைய சாப விமோச்சனம் அடைந்ததுக்கு நன்றி கடனாக அந் தன்னுடைய பாலை வந்து இங்கே சொரிந்து ஒரு குளமாகவே மாற்றி அது வந்து இறைவனை வழிபட்டதாக இந்த தலபுராணம் தெரிகிறது. இதை வந்து வசிஷ்டர் ஞான திருஷ்டியில் என்ன பண்ணுறாருனாக்கா பார்த்துட்டு அந்த ஷீரக்குளம், அதாவது பால் என்றால் ஷீரம், அந்த குளத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலில் இருக்கிறத வந்து இவர் வந்து காய்ச்சாமல் அதை வந்து அதில் இருக்கக்கூடிய வெண்ணெய், அதனுடைய அந்த கொழுப்புன்னு சொல்லுவேன், அந்த வெண்ணெயை மட்டும் இவர் வந்து தன்னுடைய சக்தியினால் வந்து தவ வலிமையினால் திரட்டி அந்த வெண்ணெயினால் வந்து ஒரு லிங்கத்தை பிடிக்கிறார். இந்த ஸ்தலத்தில் அருள் புரியக்கூடிய சிவனுடைய பெயர் வந்து நவநீதேஸ்வரர், தாயாரோட பெயர் வந்து சத்யாயஜாட்சி வடமொழியில், தமிழ் மொழியில் திருவெண்ணைநாதர் வேல் நெடுங்கண்ணி. இப்போ இந்த நவநீத கிருஷ்ணன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா, நவநீதம் என்றால் வெண்ணெய் தான் குறிக்கும். இவர் அந்த கெட்டியான வெண்ணெயினால் வசிஷ்ட மகரிஷி என்ன பண்ணுறாருனாக்க அந்த வெண்ணெயினால் அந்த சிவபெருமானை பிடித்து சுயம்புவாக தோன்றிய அந்த சிவபெருமானை வந்து இவர் வந்து பூஜை செய்கிறார். தன்னுடைய பூஜைகள்லாம் முடித்த உடனே அவர் புறப்படும் போது லிங்கத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு பார்க்குறார். அப்போ அந்த லிங்கமானது வந்து பூமியிலேருந்து வரமாட்டேங்கிறது. அப்போ அது வந்து ஒரு சிக்கலாக மாறுகிறது, சிக்கல் தருகிறது. அதனாலேயே இந்த ஸ்தலத்துக்கு பேர் வந்து சிக்கல் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததாகவும் தலபுராணங்கள் கூறுகிறது.
இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயார் பெயர் வந்து வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு பார்த்தோம். இது வந்து என்னென்னா, நாம் இந்த கந்த சஷ்டி விழா சூரபத்மனை அழித்த வரலாறுன்னு இருக்கு இல்லையா, அது தோன்றிய தலமாக இது வந்து கருதப்படுகிறது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அந்த சூரபத்மன்கிற ஒரு அசுரன் வந்து தோன்றி இந்திரன் முதலான தேவர்கள் எல்லா கடவுளையும் வந்து சிறையில் அடைத்து வைக்கிறான். அவனுக்கு வந்து அழிவு வந்து சிவபெருமானுக்கு பிறக்கக்கூடிய மகனால் தான் அழிவுன்னு சொல்லி முருகர் தோன்றார். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த முருகர் வந்து வளர்ந்து ஆளான உடனே தேவர்களுக்கு வந்து அபயம் அளித்து அவர்களை காப்பாற்றுவதற்காக சூரபத்மனை அழிப்பதற்காக தென்பகுதி நோக்கி வரும்போது இந்த தலத்திலே இருக்கக்கூடிய நவநீதேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய வெண்ணைநாதரையும் வேல் நெடுங்கண்ணி அம்மையும் வந்து அவர் வழிபடுறார். வழிபடும்போது போருக்கு செல்லும்போது முருகனுக்கு தேவையான ஆயத்தை கொடுக்கணும்னு சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏகாதச ருத்ரன். ஏகாதசம் என்றால் பதினொன்று, பதினொன்று வகையான ஆயுதங்களை வைத்திருப்பவர் தான் ருத்ரன் சிவன். அவர்கிட்டேருந்து வந்த பதினோரு வகையான ஆயுதங்களையும் வாங்கிக்கிறார். இருந்தாலும் எப்பேற்பட்ட எதிரிகளையும் எப்பேற்பட்ட அந்த மாயாஜால அசுரனையும் வெல்லக்கூடிய ஒரு ஆயுதம் வேணும்னு வந்து தன் தாயாரை நோக்கி இந்த ஸ்தலத்தில் வந்து வணங்கி தாயாரிடமிருந்து வேல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தையும் சக்தி வேலையும் பெற்ற ஸ்தலம்தான் இந்த ஸ்தலம். அதாவது வந்து உங்களுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வதம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. இப்போ இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிறப்புகள் பற்றி நாம் வந்து பார்ப்போம். ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா கிருத்திகை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் மட்டும்தான் அந்த முருகனுக்கு வந்து அபிஷேகம் நடக்கிறது. மற்ற நாட்களில் வந்து அபிஷேகம் கிடையாது. அது தவிர இந்த தைப்பூசம், வைகாசி விசாகம், மாசி மகம், இந்த கந்த சஷ்டி வரக்கூடிய நாட்கள், அதாவது வருடத்தில் ஒரு முப்பது நாட்கள் அளவுக்கு தான் இந்த முருகனுக்கு அபிஷேகம். இந்த முருகன் வந்து கல்லாலான முருகனாக இல்லாமல் இவர் வந்து ஐம்பொன்னால் ஆன இவர் வந்து உற்சவரே வந்து இங்கு மூலவராக திகழ்கிறார். எப்படி சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் இருக்கிறார், திருவாரூரில் தியாகராஜ பெருமான் எப்படி இருக்கிறாரோ உற்சவரே மூலவராக, அது போன்று இங்கு முருகன் வந்து உற்சவரே மூலவராக சகல அருளையும் வந்து இங்கு வந்து இங்கு வணங்கக்கூடிய மக்களுக்கு இவர் தருகிறார். இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒவ்வொரு மாதமும் ஐப்பசி மாதம் வரக்கூடிய அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி எல்லா முருகன் திருக்கோயில்கள்லையும் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த அமாவாசை என்று கொடியேற்றத்துடன் வந்து அந்த விழா வந்து ஆரம்பிக்கப்படும். இங்கே வந்து அந்த வளர்பிறை சுக்கிலபட்ச பஞ்சமி என்று காலையில் வந்து முருகன் வந்து தேரில் வந்து அந்த ஊரை வந்து வீதி உலா வருவார். அப்போ அந்த வீதி உலா வர காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அம்பிகையினுடைய சன்னதியிலே வேலை அம்மனுடைய கையிலே கொடுத்து விட்டு அந்த சன்னதியை வந்து சாற்றி விடுவார்கள். யாருக்கும் தரிசனம் கிடையாது. முருகன் வந்து அந்த வீதி உலா அந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக முடித்துவிட்டு அவர் வந்து மாலை வேளையில் அந்த இரவு நெருங்கும் வேளையிலே வந்து திரும்பவும் வந்து அந்த கோயிலுக்குள் வந்து அவர் வருவார்.
பிரவேசம் ஆகும்போது அப்பொழுதுதான் இந்த அம்மனுடைய வேல் நெடுங்கண்ணி என்று சொல்லக்கூடிய அந்த அம்பாளுடைய கதவு சன்னதி திறக்கும். அதிலிருந்து அவருடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த வேலை எடுத்து முருகனுக்கு அந்த வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மெய் சிலுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருக்கும். எந்த முருகன் ஸ்தலத்திலையும் உலகத்தில் இல்லாதவாறு அந்த வேலை வாங்கி கொண்டு முருகன் தன்னுடைய இடத்துக்கு செல்வார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த முருகனுடைய மேனி எங்கும் வந்து முத்து முத்தாக வேர்வை தோன்றுவது மிக சிறப்பான ஒரு அம்சமாகும். அந்த சன்னதியுடைய சுவர்களிலும் வந்து அந்த வேர்வை போன்ற முத்துக்கள் வந்து தோன்றுவது மிகவும் ஒரு சிறப்பான சம்பவமாக கருதப்படுகிறது. அந்த பஞ்சமி என்று மட்டுமே இது நிகழக்கூடியது. அடுத்த நாள் வந்து இவர் சஷ்டி என்று அந்த வேலை வாங்கி கொண்டு திருச்செந்தூர் தெற்கு நோக்கி சென்று சூரபத்மனை அழித்ததாக அந்த வரலாறு தல புராணங்கள் கூறுகின்றது. இந்த மாதிரி உலகத்திலேயே வந்து வியர்வை வரக்கூடிய, வேர்வை சிந்தக்கூடிய முருகன் அருள் புரியக்கூடிய தலம் வந்து இது ஒன்று தான். மேலும் இவர் வந்து சோ உமாஸ்கந்தராக, சோமஸ்கந்தர், அதாவது சோமன் என்றால் சிவன், உமா என்றால் பார்வதி, இருவருக்கும் இடையிலே உற்சவமூர்த்தியாக ஆனால் மூலவராக இங்கே முருகப்பெருமான் வந்து அமர்ந்திருக்கிறார். வழக்கமாக எல்லா முருகன் கோயிலும் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு, சில ஸ்தலங்களிலே மேற்கு, இந்த தலத்திலே வந்து இவர் தெற்கு நோக்கி அருள் புரிகிறார். தெற்கு திசை என்பது யமனுடைய திசையாகும். அதனால் வாழ்க்கையில் யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த யமனுடைய கண்டம், ஆயுள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுபோல் இந்த தெற்கிலே அருள் புரியவர் தான் வந்து குரு தட்சிணாமூர்த்தி. கல்வி, கல்வியிலே மேன்மை, ஞானம், அறிவு இதிலெல்லாம் மேன்மை பெறுவ வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இந்த தலத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் வந்து அவர் சிறப்பு பெறுவார்கள். அப்புறம் இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னாக்க சைவம் வைணவம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டுக்கும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தலங்கள் வந்து தமிழ்நாட்டிலே பிரதான தலங்கள் இருபத்தெட்டு தலங்கள் உள்ளது. அதிலே ஒரு முக்கிய பிரதான முக்கிய தலமாக இந்த சிக்கல் ஸ்தலம் வந்து இருக்கிறது. இங்கு வந்து கோலவாமன பெருமாள் என்று சொல்லக்கூடிய பெருமாளும் இந்த தலத்திலே வந்து அருள் புரிகிறார். கோலவாமனன் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாமனன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெருமாளுடைய தச அவதாரங்களிலே நான்காவது அவதாரமான வாமனன். இந்த வாமனன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாபலி சக்கரவர்த்தி இந்திர பதவியை அழையாமல் தடுப்பதற்காக அவருடைய பாதத்திலே தலையை வைத்து பாதாள லோகத்துக்கு அனுப்பியவர் தான் இந்த வாமனன். அந்த அப்படிப்பட்ட அந்த மகாவிஷ்ணு இந்த வாமன அவதாரம் எடுப்பதற்கு முன்னால் மகாபலியை வந்து அவர் வந்து அவருக்கு பாடம் கற்பிப்பதற்கு முன்னால் இங்கே இருக்கக்கூடிய இந்த நவநீதேஸ்வரை வணங்கி பின் வாமனம் அவதாரம் எடுத்து அந்த நிகழ்வை நடத்தியதாக இந்த தல புராணங்கள் வந்து சொல்லப்படுகின்றன. இந்த தலத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க சஷ்டி அன்றோ, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரம் அன்றோ செவ்வரளி மாலை, செவ்வாழை பழங்கள், பாலாபிஷேகங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு இந்த கோயிலினுடைய சன்னதி வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு முறை வலம் வந்தாலோ அல்லது உங்களுக்கு ஆறு முறை ஆறு மாதங்கள் தொடர்ந்து வந்து வழிபட்டு வலம் வந்தாலோ ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் தோஷங்கள், திருமணத்தடை, புத்திர பாக்கியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயுள் கண்டம், அதே போல் இந்த நோய், பகை, கடன், எதிரிகள் தொல்லை, இதிலிருந்தெல்லாம் வந்து எல்லா மக்களும் விடுபடுறதாக இங்கே வந்து வழிபட்ட மக்களின் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து இதில் வந்து பயன்பெற்றிருக்காங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து சிறப்பான முறையிலே வந்து இந்த சத்துரு சம்ஹார ஹோமங்களும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுபோல் இப்போ வந்து நாம் அடுத்தது வந்து இதை ஒட்டி ஒரு மூன்று தலங்கள் உண்டு. அதாவது பொரவச்சேரி, எட்டுக்குடி, எண்கண் என்று சொல்லக்கூடிய மற்ற மூன்று தலங்கள் இருக்கிறது. நாம் இந்த பதிவில் அடுத்தது பொரவச்சேரி என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலே இருக்கக்கூடிய முருகனை பற்றிய சிறப்புகளை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். நம்மளுடைய அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டுக்குடி, எண்கண் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு தலங்களினுடைய முருகனுடைய தல புராணங்கள் சிறப்புகளையும் பற்றி பேசுவோம். இப்போ இந்த ஸ்தலம் முக்கியமாக இந்த சிக்கல் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம் மாவட்டம். அங்கிருந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூர் நோக்கி செல்லும் பிரதான சாலை, முக்கிய சாலையில் நான்கு கிலோமீட்டர் தொலைவிலேயே உங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தலமானது இருக்கிறது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எல்லா தலங்களும் போல் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, அதுபோல் மாலை நாலு மணி முதல் ஏழு முப்பது வரை நடை திறந்திருக்கும். அனைவரும் சென்று இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான சிக்கல் தோஷங்களை வந்து நிவர்த்தி செய்ய இந்த சிக்கலிலே அருள் புரியும் சிங்காரவேலன், அழகாக இருக்கக்கூடிய வேலன் என்பதனால் சிங்காரவேலனை தரிசனம் செய்து வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுமாறு அந்த முருகர் பெருமானை வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.